Hi friends, welcome to Bhuvana's cooking club. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு போண்டா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ப்ரெஷர் குக்கரில் உருளைக்கிழங்கை வந்து எடுத்து வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணலாம். தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கடலப்பருப்பு, உளுந்து, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில், கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு வந்து மட்டன் மசாலா சேர்த்திருக்கிறேன். அவ்வளோதான். போட்டு நல்லா கிளறிக்கலாம். இதில் வந்து வேக வச்சு மசிச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் ஓமத்தை தேய்ச்சி போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மசால் வந்து தயாராகிருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடுக்கு வந்ததுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம வந்து உருட்டிக்கலாம். எத்தனை பேர்த்துக்கு இந்த உருளைக்கிழங்கு போண்டா பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பேட்டர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வெறும் கடல மாவு தான் எடுத்திருக்கேன். கடல மாவில் கொஞ்சோண்டு சோடா மாவு, உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டி பதமாக வந்து மாவை வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க, திக்காக தான் இருக்கணும் பேட்ரு. இந்த பதம் வந்து சரியாக இருக்கும். அவ்வளோதான். வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். அப்போ தான் வந்து போண்டா வந்து நல்லா புஃப்னு வரும். இப்போ வந்து பெரட்டி வச்சுருக்கிற மசாலாவை மாவுக்குள்ளே முக்கி நம்ம வந்து எண்ணெய்க்குள்ளே வந்து போட்டுக்கலாம். ஒரு 2 செகண்ட் வந்து கழித்து திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து உடையாமல் இருக்கும். எடுத்த உடனே கரண்டி போட்டு திரும்பாமல் இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு திருப்பி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் வேகறதுக்கு சரியாக இருக்கும். அவ்வளவுதான். 2 பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சாச்சு. நம்மளோட போண்டா வந்து தயாராகிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற உருண்டைகளையும் போட்டு எடுத்துக்கலாம். அதான் டீ கடையில் கிடைக்கிற மாதிரி அருமையான உருளைக்கிழங்கு போண்டா வந்து தயாராகிடுச்சு. நான் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு சாஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சட்னி வச்சுக்கலாம். Thank you friends. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.